ஏட்டிக்கு போட்டி. எம்ஜிஆர் சிவாஜி பட தலைப்புகள் என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். எம்ஜிஆர் காலத்தில் தேவர் பிலிம்ஸ் நிறுவனத்தினர் அவரை வைத்து தா வரிசை படங்கள் எடுக்க, சிவாஜியை வைத்து பீம் சிங் பா வரிசை படங்களை எடுத்தது அந்த காலத்தில் பெரிதாக பேசப்பட்டது. தமிழ் திரையுலகில் முடிசூடா மன்னர்களாக எம்ஜிஆரும் சிவாஜியும் நாடகத்துறையிலிருந்து சினிமாவில் வந்து அங்கும் ஆதிக்கம் செலுத்தினர். இவர்கள் இருவர் காலத்தில் படங்களுக்கு வைக்கப்பட்ட தலைப்புகளுக்கே பெருத்த எதிர்பார்ப்பு இருக்கும். சுவாரஸ்யமான அந்த நிகழ்வு குறித்து பார்ப்போம். சினிமாவை நோக்கி நாடக கலைஞர்கள் நாடகக்கலையின் ஆதிக்கம் முடிவடைந்து திரைப்படம் கோலோச்ச தொடங்கிய காலத்தில் நாடகத்துறையிலிருந்து சினிமாவிற்கு பலர் வந்தனர். அதில் முதன்மையானவர்கள் தியாகராஜ பாகவதரும் P U Chinnappa, K Ramasamy, N S Krishnan, T A Madhuram, T R Rajakumari போன்றோர் திரைத்துறையிலும் ஆதிக்கம் செலுத்தினர். எம்ஜிஆர் சிவாஜி நாடகத்துறையின் மூலம் பிரபலமாகி பின் திரைக்கு வந்த இரு பெரும் நடிகர்கள் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் ஆகியோர் மட்டுமே. அவர்களை பின்பற்றி SSR உள்ளிட்ட பல பிரபலங்கள் திரைக்கு வந்தனர். MR Radha, DKC Sahasranamam உள்ளிட்டோரும் இதில் அடங்குவர். இதில் எம்ஜிஆர் தமிழ் திரையுலகில் முடிசூடா மன்னராக விளங்கினார். அவருக்கு அடுத்த இடத்தில் சிவாஜி கணேசன் இருந்தார். சிவாஜி அழுத கண்ணீர் வரவழைக்கும், ஆனால் எம்ஜிஆரை முந்த முடியவில்லை. 30 ஆண்டுகள் உச்சத்தில் இருந்தார் எம்ஜிஆர். சிவாஜி தொட முடியவில்லை. எம்ஜிஆர் சிவாஜி இருவரும் பிரபலமாக இருந்த காலகட்டத்தில் ஜெமினி கணேசன், SSR, Jaishankar, Muthuram என பல நடிகர்கள் இருந்தனர். எம்ஜிஆர் தான் ஆட்சி பொறுப்பேற்கும் வரை 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவின் முக்கிய உச்ச நடிகராக இருந்தார். வீரத்துக்கு எம்ஜிஆர், நடிப்புக்கு சிவாஜி. எம்ஜிஆர் சிவாஜியும் இருவேறு வகைகளில் நடித்தனர். எம்ஜிஆர் வீரம் கலந்த நடிப்புகளில் பாசிட்டிவான கேரக்டரில் நடித்தார். சிவாஜி கணேசன் குடும்ப பாங்கான இன்னல்களை அனுபவிக்கும் கதாபாத்திரங்கள் உள்ளிட்ட அனைத்து பாத்திரங்களில் நடித்து கலக்கினார். இவர்கள் இருவரும் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் இவர்கள் நடித்த படங்களின் தலைப்புகள் பெரிதும் கவர்ந்தன. போட்டி போட்ட எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் அது என்ன? தாயை முக்கியமாக வைத்து தாய்க்கு பின் தாரம், தாயை காத்த தனையன், தலைவன், தர்மம் தலை காக்கும் போன்று எம்ஜிஆர் படங்கள் தா வரிசையில் எடுக்கப்பட, சிவாஜியோ பாசமலர், பாக பிரிவினை, பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசி தீரும் என பா வரிசை படங்களாக சிவாஜி கணேசன் நடித்தார். இப்படி தா பா வரிசை வரிசை படங்கள் மோதிக்கொண்டாலும் வேறு சில படங்களின் தலைப்புகளும் சிவாஜி எம்ஜிஆர் போட்டியை வெளிப்படுத்தியது.
சிவாஜி கணேசன் மிக சிறப்பாக நடித்து சிறப்பாக ஓடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட படங்கள் ஓடாமல் போனதும், எம்ஜிஆர் சாதாரணமாக நடித்த படங்கள் வெள்ளி விழா படங்களாக மாறியதும் தமிழ் திரையுலகின் மட்டுமே காண கிடைக்கும் காட்சி. சிறந்த நடிகர், நடிப்பிற்கு இலக்கணம், உலக அளவில் பெரிய நடிகர் என பேசப்பட்ட சிவாஜி கணேசனுக்கு இந்திய அளவிலான சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கிடைக்கவே இல்லை என்பது சுவாரஸ்யமான ஒரு வரலாறு. அதே நேரம் ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்த எம்ஜிஆருக்கு அது கமர்ஷியல் படமாக இருந்தாலும் சிறந்த நடிகர் விருது கிடைத்தது அதைவிட ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு எனலாம். தாவரிசை பாவரிசை படங்கள் எம்ஜிஆரின் வீரம், சிவாஜியின் நடிப்பை தமிழக மக்கள் இணைத்தே ரசித்தார்கள். அதே நேரம் மற்றவர்களின் படங்களும் வெளிவந்து ஓடின. பாலச்சந்தர், ஸ்ரீதர், KS Gopalakrishnan போன்றோர் படங்களும் நன்றாக ஓடின. ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், முத்துராமன், ஜெமினி உள்ளிட்ட ஹீரோக்கள் நடித்த படங்களும் ஓடின. ஹீரோயின் சப்ஜெக்ட் படங்களும் ஓடின. நாம் சொல்ல வருவது எம்ஜிஆரின் தாவரிசை படங்கள், சிவாஜியின் பாவரிசை படங்களை தாண்டி சில படங்களின் தலைப்புகள் இருவரிடையே இருந்த போட்டியை வெளிப்படுத்தும் விதமாக சுவாரஸ்யமாக இருப்பதாக பேச்செழுந்தது. தலைப்புகளில் நகைச்சுவையாக அமைத்த படங்கள். இந்த படங்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் வந்தாலும் இந்த படங்களின் தலைப்புகளை வைத்து ஒருவருக்கொருவர் பதில் சொல்வது போல் அமைந்துள்ளதாக ரசிகர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தலைப்புகளை பார்க்கும்போது நகைச்சுவை பார்வையில் இந்த தலைப்புகளை பார்த்தால் நிச்சயம் அனைவரும் ரசிப்பர். அப்படிப்பட்ட தலைப்புகள் கீழே தரப்பட்டுள்ளன. என்னடா இது பெரிய பஞ்சாயத்தாக இருக்கும் போல. சில படங்களின் தலைப்புகள் ஏட்டிக்கு போட்டி அல்லது பதில் சொல்வது போல் இருப்பதை காமெடியாக பதிவிட்டுள்ளன. அரச கட்டளை, ஆண்டவன் கட்டளை, ஒளி விளக்கு, பச்சை விளக்கு, காவல்காரன் காவல் தெய்வம், எங்கள் தங்கம் எங்கள் தங்கராஜா, மன்னாதி மன்னன் மன்னவன் வந்தாண்டி, பாசம் பந்தபாசம், சக்கரவர்த்தி திருமகன், மிருதங்க சக்கரவர்த்தி, பணம் படைத்தவன் பணம், அன்பே வா அன்பே ஆருயிரே, தெய்வத்தாய் தெய்வ மகன், திருடாதே திருடன், புதிய பூமி புதிய வானம், மருத நாட்டு இளவரசி மருத நாட்டு வீரன், என் அண்ணன் என் தம்பி, தாய்க்கு பின் தாரம், தாய்க்கு ஒரு தாலாட்டு, மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன், ராஜராஜ சோழன், படிக்கட்டு பொன்னையா, பட்டிக்காடா பட்டணமா, குடியிருந்த கோயில், அண்ணன் ஒரு கோயில், சபாஷ் மாப்பிள்ளை, சபாஷ் மீனா, என் தங்கை தங்கை, இது போன்ற தலைப்புகள் போட்டா போட்டிகள் ஆரோக்கியமாக அந்த காலத்தில் இருந்தது. தலைப்புகள் வைக்க நடந்த போட்டிகளை ரசிகர்களும் வெகுவாக ரசிக்கத்தான் செய்தனர். ஆனால் எம்ஜிஆர் பெற்ற வெற்றியை, இமாலய சாதனையை சிவாஜியால் நெருங்க முடியவில்லை. மாட்டுக்கார வேலன், எங்க வீட்டு பிள்ளை, நம் நாடு, குடியிருந்த கோயில், அன்பேவா, ஆயிரத்தில் ஒருவன், உலகம் சுற்றும் வாலிபன், நாடோடி மன்னன், அடிமை பெண், அலிபாபாவும் 40 திருடர்களும், படகோட்டி, உரிமை குரல், மதுரை வீரன், மலைக்கள்ளன் இது போன்ற படங்கள் எம்ஜிஆருக்கு பெரும் வெற்றியை தேடி தந்தது. ஆனால் சிவாஜி கணேசனுக்கு குறிப்பிட்ட சில படங்கள் தவிர இப்படியெல்லாம் ஒரு பிரம்மாண்ட வெற்றி தரவில்லை. எந்த வகையில் பார்த்தாலும் வெற்றிக்கு எம்ஜிஆர் தான் சொந்தக்காரராக இருந்திருக்கிறார். எனவே அன்றும் இன்றும் என்றும் மக்கள் மனதில் நிற்கும் ஒரே தலைவர் நமது புரட்சி தலைவர் தான். எம்ஜிஆரை விட சிவாஜி நடிப்பில் சிறந்து விளங்கினாலும் எம்ஜிஆரை சிவாஜி வெல்ல முடியாத காரணம் எம்ஜிஆரிடமிருந்த மனித நேயமும் ஈர நெஞ்சமும் பிறர் மேல் அவர் காட்டிய அன்பும் அரவணைப்பும் ஏழை மக்கள் மீது காட்டிய நேசமும் தான். நிஜத்தில் குடிக்காமல் இருந்து ஏழைகளை கண்டால் ஓடி அணைத்து அவர் நெஞ்சில் எப்பொழுதும் நீங்காத இடம் பெற்றார். ஆனால் சிவாஜி அப்படி அல்ல. சிறந்த நடிகராக இருந்தாலும் தனக்கு பணம் கிடைத்தால் போதும் அவர் நடிக்கும் கேரக்டர்களில் ஒரு நல்ல மெசேஜ் சொல்ல மாட்டார். குடிகாரனாகவும் பெண்களை துவம்சம் செய்யும் கொடூர வில்லனாகவும் எந்நேரமும் சிகரெட் பிடிப்பது என்று நல்ல விஷயங்களை சிவாஜி பின்பற்றாததால் தான் கடைசி வரை எம்ஜிஆரை வெல்ல முடியாத காரணம். எனவே நல்லவர்கள் எப்போதும் நல்லவர்கள்தான். இதுதான் காலம் தந்த தீர்ப்பு.